Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 3 தரமான கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்குங்க. நல்ல தரமாக இருக்குங்க 3 கன்றுமே. அதாவது 3 கன்றுமே 10 மாதத்து கன்று, நல்லா சுழி சுத்தமாக இருக்குங்க. அதே மாதிரி குணத்துலேயும் ரொம்ப ரொம்ப அருமையான கிடாரி கன்றுங்க. இந்த கன்றுகள் மூன்றுமே பார்த்தீங்கன்னா 2 கன்று நல்ல பெருங்கூட்டான கன்று, அது ஒன்று மட்டும்தான் கொஞ்சம் சின்ன கன்று. ஆனால் கலர் பாருங்கள், செவலை நிற கிடாரி கன்று, நல்ல தரமாக இருக்குது, நல்ல கலர் விழுந்திருக்குங்க. வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். பிடிச்சிருக்கிற பட்சத்தில் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வேல்யூ 33,000 ரூபா வருதுன்னு சொல்லியிருக்காரு. வீட்டில் விற்பனை பண்ணுறதுனால 24,000 ரூபாய்க்கு தந்துறதா சொல்லியிருக்காரு. கன்றுகளில் எந்த ஒரு குறையுமே இல்லைங்க, நல்ல கலர் விழுந்திருக்கு. அதேமாதிரி நல்ல ஜாதி கன்று, கண்டிப்பாக பிடிச்சிருக்கிற பட்சத்தில் வாங்கிக்காங்க. வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பெஸ்ட்டான கன்றுன்னு சொல்லலாம். 3 கன்றுகள் மட்டும் இல்லாமல் இவர் இடத்துல இன்னும் கிடாரி கன்று நிறைய இருக்குங்க. வேணுங்கிற பட்சத்தில் நேரில் வந்து பார்த்து நீங்கள் எந்த கன்றுகள் வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். 5 கன்று 3 கன்றுன்னு சொல்லி நம்ம சேனலில் விளம்பரத்துக்காக அனுப்பி வைக்கிறாரு. கண்டிப்பாக வாங்கிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கன்று பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா நெட்டு வாட்டமாக இருக்குன்னு சொல்லி. முக அமைப்பு பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. நல்ல ஜாதி கன்று, இந்த விலைக்கு எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. அந்த அளவுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுக்குறாரு. ரேட்டும் அனுசரித்து கொடுப்பாரு. கண்டிப்பாக ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி கன்றுகள் வேணுன்னா வாங்கிக்காங்க.